om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, எதை பற்றி யோசிக்காம நான் சொன்னேங்கிறதுக்காக என்னுடைய கைகளை தொட்ட உன் வாழ்க்கையில இன்னையிலேருந்து உன்னுடைய எல்லா பண கஷ்டங்களும் தீர்ந்து போயிடும். ஆம் என் செல்வமே, உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ கஷ்டப்படும்படியோ கவலைப்படும்படியோ விட்டுட மாட்டேன். அதனால தான் நீ கஷ்டப்பட்டதும் காத்திருந்ததும் கவலைப்பட்டதும் வருத்தப்பட்டதும் போதும்னு உன்னுடைய தேவைகளையெல்லாம் தீர்க்கும் விதமாக, உன்னுடைய ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றும் விதமாக, இது அத்தனைக்கும் தடையாக இருக்கும் பண கஷ்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக உன்னை தேடி வந்தேன். இன்னையிலிருந்து நீ எதிர்பார்க்கும் எல்லாவற்றையும் உனக்கு கிடைப்பதற்கான வழிகளை நான் காட்டுறேன் என் செல்வமே. நீயும் யாரையும் அலட்சியப்படுத்தாம எல்லார்கிட்டையும் நல்லபடியாக கண்ணியத்தோட மரியாதையோட நடந்துக்க பழகு. எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் அலட்சியமாக நினைச்சு அவமதிக்கிறதோ அற்பமாக நினைச்சு தாழ்த்தி பேசுவதோ வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா இந்த உலகம் என்பது தலைகீழாக மாறக்கூடியது. நிரந்தரம் இல்லாத நிலையில்லாத இந்த உலகத்துல எது எப்போ எப்படி நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் பல அற்புதங்கள் நடக்க போகுது. நீ நல்ல நிலைமைக்கு வந்து உன் வாழ்க்கையை வசதி வாய்ப்போடு வாழும்போது உனக்கு கீழே இருப்பவர்களிடம் நீ ஒருபோதும் அலட்சிய மனப்பான்மையோடு இருக்காம அவங்க அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கணும். அதே போல நான் தான் பெருசு நான் தான் எல்லான்ற மாதிரி ரொம்ப அலட்டிக்காம எல்லார்கிட்டையும் பணிவோடும் மரியாதையோடும் கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் நீ நடந்துக்கணும் என் செல்வமே. உள்ளத்தில் எந்த கள்ளங்கபடமும் இல்லாம குழந்தை போல நீ இருக்க, எல்லா விஷயங்களையும் குழந்தை போலவே நீ எடுத்துக்கிறன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனா பார்க்குறவங்க எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. எந்த விகற்பமும் இல்லாம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாம உள்ளத்தில் தூய்மையாக இருக்கும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை தருவதற்கு நான் இருக்கேன். இந்த நிகழ்காலத்தை நீ நிம்மதியாக வாழணும்னு நினச்சிதான் உன் கடந்த காலத்தை பற்றி யோசிக்காதன்னு சொல்கிறேன். நீ ஆனா மறுபடியும் மறுபடியும் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை நினச்சி கவலைகளில் மூழ்கி போகிறாய். எதிர்காலத்தை பற்றி நினச்சி கனவு காண வேண்டாமேன் செல்வமே. உன் மனசு முழுவதையும் இந்த நிகழ்காலத்தில் நீ கவனம் செலுத்தும் போது அது நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும். எப்போதும் யார்கிட்டையும் கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்காதே. ஏன்னா உன்னுடைய நாக்குங்கிறது கூர்மையான ஆயுதம் போலது. அது ரத்தமே இல்லாமல் எந்த காயமும் இல்லாமல் ஒருத்தரை மனசளவில் பாதிச்சு அவர்கள் உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு மிக கூர்மையான ஆயுதம். அப்படிப்பட்ட நாக்கின் மூலமாக யாரையும் கஷ்டப்படுத்தும் எந்த வார்த்தைகளையும் நீ பேசிடக்கூடாது என் செல்வமே.
நீ எந்த அளவுக்கு சுறுசுறுப்பா தினமும் புத்துணர்ச்சியோட உன்னுடைய வேலைகளை செய்கிறியோ அந்த அளவுக்கு உன்னுடைய விருப்பங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில நிறைவேற்றப்படும். அதை விட்டுட்டு நான் சோம்பலா இருப்பேன், சோம்பேறித்தனமா இருப்பேன்னு உன்னுடைய ஆசைகள் எப்படி நிறைவேற முடியும்? எப்பவுமே என் அன்பு பிள்ளையான நீ சுறுசுறுப்பா இருக்கணும். ஒருபோதும் கடந்த கால வாழ்க்கையை நினைச்சு சோர்ந்து போகக்கூடாது. பாம்பு எப்படி தன்னுடைய உடல் தோலை சட்டையை போல நீக்கி கலட்டி அங்கங்க போட்டுட்டு போயிடுமோ, அதே போலதான் உன்னுடைய கடந்த கால நினைவுகளையும் உன் மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டு நீ போய்கிட்டே இருக்கணும். யாருக்கும் தேவையில்லாம கடன் கொடுத்து அப்புறம் மனசுக்குள்ள கஷ்டத்தை உருவாக்கிக்கிட்டு அவங்க கடைசியில தராமலேயே போய் அவர்களை உனது எதிரியாக நினைக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலையை கஷ்டமாக்கிக்காதே. முடிஞ்ச அளவுக்கு நான் கடன் கொடுக்கவும் மாட்டேன் வாங்கவும் மாட்டேங்கிற எண்ணத்துல நீ உறுதியாக இருந்தாலே யாருடைய அன்பையும் நீ இழக்க மாட்டாய். எல்லாருக்குமே கடன் திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்க தான் செய்யும். ஆனால் அவரவர்களுடைய காலமும் சூழ்நிலையும் அவர்களை சோதனைக்கு உள்ளாக்கி கடனை திருப்பி செலுத்த முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் கடன் கொடுத்தவங்க அதை புரிஞ்சுக்காம நீ என்னை ஏமாத்துறியோ, நீ எனக்கு தரமாட்டியோ நினைக்கும் போது அங்கு பிரச்சனைகள் பூதாகரமாகி கடன் கொடுத்தவங்களுக்கும் வாங்கினவங்களுக்கும் இடையில அன்பு விரிசலையும் விலகலையும் உண்டு பண்ணிவிடுமேன் செல்வமே. அதனால தான் உன் இதயத்தை நொறுக்கக்கூடிய அந்த கடனை நீ யாருக்கும் கொடுக்கவோ வாங்கவோ வேணாம். எப்பவுமே நீ நீயாகவே உனக்கு கிடைச்சதை வச்சு உன் வாழ்க்கையை மன நிறைவோட திருப்திகரமாக வாழ தயாராக இருன்னு சொல்றேன். உன்கிட்ட இருக்கிறத வச்சு நீ திருப்தியோடு உன் வாழ்க்கையை கொண்டாடும் போது எந்த பிரச்சனையும் வராது. யாருக்கும் ஏதாவது கொடுத்து உதவணும்னு நீ நினைச்சினா அவங்க கேட்டா மட்டும் போய் உதவி செய். கேட்காமலேயே செய்யப்படும் உதவிகள் இந்த காலத்தில் மறக்கப்படுறது என்றால் மட்டுமல்ல, அவர்களே அதை எதிர்த்து உனக்கு துரோகமும் செய்யக்கூடிய அளவுக்கு கலியுக காலமாக இருக்குது என் செல்வமே. கேட்காமலே செய்கிற உதவிகளுக்கு எப்போதுமே மதிப்பும் மரியாதையும் கொஞ்சம் குறைவுதான். நாளைக்கு நீ எதுக்காக எனக்கு உதவி செஞ்ச, நான் உன்கிட்ட வந்து கேட்டனான்னு திருப்பி கேட்குற அளவுக்கு அது சூழ்நிலையை கஷ்டமாக்கிடும். அதனால தான் யாரும் வந்து கேட்காம உன் கையிலேருந்து நீ எதையும் கொடுக்க வேணான்னு சொல்கிறேன். உன்கிட்ட இருக்கிறத வச்சு உன் வாழ்க்கையை நீ கொண்டாடும் போது அதுதான் உனக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். விலைமதிப்பற்ற உனது உடல்தான் உன்னுடைய சொத்து. உடம்ப நல்லா ஆரோக்கியமாக பத்திரமா வச்சுக்கும் போது உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களும் நல்லபடியாக சரியாக இருக்கும். உன் வாழ்க்கையில் நடக்க போகிற அனைத்துமே மாறிக்கிட்டே இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ.
இந்த உலகத்துல நிரந்தரமானதுன்னு எதுவுமே கிடையாது. நீதான் எப்போதுமே மாற்றத்திற்கு தயாராக இருக்கணும். யாருக்கிட்டையும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம உன் வாழ்க்கையை உன் கைகளை எடுத்துக்கிட்டு உனக்கான எல்லாத்தையும் நீயே செய்து கொள்ளக்கூடிய ஆளாக இரு. யார் எப்படி இருந்தாலும் அவங்கள மாற்றணும் திருத்தணும்னு அடுத்தவங்க விஷயத்துல கவனம் செலுத்தாம, அடுத்தவங்கள பத்தி யோசிக்காம, யார் எப்படி இருக்காங்களோ அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. நாங்கிற அகந்தை ஒருபோதும் உனக்குள்ள வரக்கூடாது. ஏன்னா நான் தான் எல்லாம், எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் பெருசுங்கிற அந்த எண்ணம் உனக்குள்ள வந்துருச்சுன்னா அது மற்றவர்களிடமிருந்து உன்னை வேறுபடுத்தி உன்னை மிக பெரிய ஆளா தலக்கணத்தை உண்டாக்கிவிடும். நான்கிற அந்த வேறுபாடு எண்ணம் நீங்கி எல்லாரும் ஒண்ணுதாங்கிறத உன் மனசுக்குள்ள ஆணித்தரமா பதிய வச்சுக்கோ என் செல்லமே. எல்லாரும் ஒண்ணு நீ நினைக்க ஆரம்பிச்சிட்டாலே உன் மனசுல எந்த பாரபட்சமும் இருக்காது. முதல்ல அடுத்தவங்க வந்து உன்னை பாராட்டுவாங்க, அடுத்தவங்க வந்து உன்னை உயர்வா பேசுவாங்கன்னு மற்றவர்களின் அங்கீகாரத்திற்காக ஏங்குவதை முதல்ல நிறுத்திக்கோ. யார் என்னை பாராட்டினாலும் வேணாம், போற்றினாலும் தூற்றினாலும் எனக்கு தேவையில்லைன்னு நீ நீயாக உன் வாழ்க்கையை வாழும்போது ஒருபோதும் சோர்ந்து போக மாட்டாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் போனாலும் நீ எதை பார்த்தும் கவலைப்பட வேண்டியதில்லை. நூறு வெற்றிகளை நீ பார்க்கலைனாலும் ஆயிரம் வெற்றிகளை சந்திச்ச ஆளாகத்தான் நீ இருக்க. பிறந்ததிலிருந்து இதுவரைக்கும் எத்தனையோ விஷயங்கள் நீ செஞ்சது எல்லாம் அப்படியே சரியா நடந்துருச்சா என்ன? ஒவ்வொரு முறையும் பல தப்பு செஞ்சு செஞ்சு தான் சரியான விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்க. அதே போல இப்போதும் சில விஷயங்கள்ல நீ தோல்வியை தழுவி இருக்க. மற்றபடி கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னுடைய பொருளாதார நிலைமையை நினைச்சு வருத்தப்படாம கூடிய சீக்கிரம் உன்னுடைய ஏழ்மையும் வறுமையும் நிலை மாறும். இந்த துக்கமெல்லாம் விலகி நிம்மதியாக தூங்க முடியும்னு நம்பிக்கையோட இரு. உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் நான் கொடுத்து உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உன்னை நிம்மதியாய் வாழ வைக்கவும் தூங்க வைக்கவும் எல்லா வேலைகளையும் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். எப்போதும் எதற்கும் ஏங்குவதும் ஆசைப்படுவதும் வேண்டாம். ஏன்னா பேராசைப்படுறதே உன் மனசுல இருக்கக்கூடிய ஏழ்மையை சொல்லுது. வாழ்க்கையில ஏழ்மை இருக்கலாம், ஆனா மனசுல ஏழ்மை இருந்ததுன்னா எது கிடைச்சாலும் உனக்கு அது திருப்தியை தராது. நான் கஷ்டப்படுறேன், என் வாழ்க்கை கஷ்டமா இருக்குன்னு சில பேர் மனசுல எப்போதுமே ஏழ்மையோட எதிலுமே நிறைப்பட்டு கொள்ளாமல் குறைப்பட்டு கொள்றவங்களா இருப்பாங்க. நீயும் பணத்தின் மீது தாகம் கொள்வதும் எதிர்பார்ப்பதும் ஆசைப்படுறதும் சரிதான். ஆனா ஒருபோதும் உன்னை ஏழையாகவே நினைச்சுக்காதே என் செல்வமே.
உன்னுடைய ஏழ்மை நிலையை போக்கி உன்னுடைய வறுமையை தீர்த்து உனக்கான வாழ்க்கை வசதிகளை நான் கொடுப்பேன். ஆனால் அப்போதும் நீ எளிமையாகத்தான் வாழணுமே தவிர ஆடம்பரமாக அனாவசியமாக செலவு செய்யக்கூடாது என் செல்வமே. உன் கடமையில் நீ கண்ணும் கருத்துமாக சரியாக செயல்படும் போது எல்லா பிரச்சனைகளும் தானாக உன்னை விட்டு விலகி போயிடும். நீ நிலையான நிம்மதியான மகிழ்ச்சியை பெறுவதற்கு எல்லா வகையிலும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். குற்றம் குறைகளை எல்லாம் களைந்து நீ நிம்மதியாக வாழும்படி உனக்கான ராஜ வாழ்க்கைய உன் கைகளில் கொடுக்க போறேன். வாழ்க்கையில உயர்ந்தவைகளையும் சிறந்தவைகளையும் உன் கைகளில் கொடுக்க நான் தயாராக வந்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். தீமையை தீமையால் மட்டும்தான் அழிக்க முடியும். நீயும் நல்லதை நல்லதால் ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையோட நல்ல விஷயங்களை செஞ்சு இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொள்ள பழகு. எல்லா பாவங்களிலிருந்தும் விலகி நன்மையை நிரந்தரமாக நீ நெஞ்சில் நிலைநிறுத்தி கொண்டு ஆனந்தத்தையும் நிம்மதியையும் அனுபவிக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்கிறேன். இனி எதுக்காகவும் நீ கவலைப்படக்கூடாது. எந்த விஷயத்திலும் யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தாலே உனக்கு ஏமாற்றமும் வலிகளும் வேதனையும் இருக்காது. ஏன்னா எந்த விஷயமே சரி இப்படி நடக்கணும்னு நீ நினைக்கும் போது அது நடக்காம போகும்போது அது உனக்கு கஷ்டத்தையும் வலிகளையும் கொடுக்குது. இனிமேலாவது எது எப்படி நடக்குதோ அப்படியே நடக்கட்டும். எல்லாத்தையும் என் அப்பன் murugan தான் நடத்துகிறார். அவர் நிச்சயம் என்னை சரியான வழியில தான் வழி நடத்துவார்னு உன் வாழ்க்கையை முழுவதும் என் பொறுப்புல விட்டுடு. எல்லா தீய செயல்களையும் தாண்டி நீ நன்மையை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன் உள்ளத்தில் நல்ல எண்ணங்களையும் நல்ல ஆசைகளையும் நல்ல செயல்களையும் நான் உருவாக்கி உன் வாழ்க்கையவே நல்லபடியாக மாற்ற போறேன். எப்போதுமே எல்லா விஷயங்களிலும் அலட்சியமாக இருப்பதை கொஞ்சம் மாற்றிக்கோ. சில நேரம் நல்லா கவனமாக இருக்க, ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிற. சில நேரம் சில விஷயங்களை ரொம்ப சாதாரணமாக அலட்சியமாக நினைக்கும் போது அதன் மூலமாக வரக்கூடிய இழப்பும் நஷ்டமும் பெருசாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. பெருசாக இழப்பையும் நஷ்டத்தையும் சந்தித்த பிறகு ஐயோ நம்ம அலட்சியமாக இருந்துட்டோமேனு வருத்தப்படுறதுக்கு பதிலாக ஆரம்பத்திலேயே எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருப்பது தானே சரியானதாக இருக்கும். உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. உண்மையாக இருக்கக்கூடிய உன்னை எல்லாரும் ஏமாத்துறாங்களே நினச்சி வருத்தப்படாம நிச்சயமா உண்மை ஜெயிக்கும், நல்லது நடக்கும்னு தைரியமாக இரு. சொல்ல தெரியாத வயசுல சின்ன குழந்தையில நீ எதையும் சொல்ல தெரியாம அழுதுகிட்டே இருந்த.
இப்போ எல்லாத்தையும் சொல்ல தெரியும். உன் மனசில் இருக்க கஷ்டத்தையும் சொல்ல தெரியும், உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளையும் சொல்ல தெரியும். ஆனால் யாருக்கிட்டையும் எதையும் சொல்ல முடியாமல் அத்தனையையும் மௌனமாக மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீ அழுகிறத பார்த்துட்டு தான் உன் அழுகையை தொடச்சி நீ நினச்சதை நல்லபடியாக நடத்தி முடிப்பதற்காக உனக்கு தேவைப்படும் பணத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கேன். இதன் மூலமாக உன் பண கஷ்டம் எல்லாமே தீரப்போகுது. நானே நேரடியாக வந்து பணத்தை கொடுக்கலைனாலும் எதன் மூலமாக யார் மூலமாக உனக்கு பண வரவை உண்டாக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படிதான் உனக்கான பணத்தை உன் கைகளில் நான் கொடுத்தே தீருவேன். உன்னை குறை சொல்கிறவங்களுக்கு நீ நல்லவன் நிரூபிப்பதை விட, அவர்கள் மத்தியில் உத்தமனாய் இருப்பதை விட, உன்னை நம்பக்கூடிய மனிதர்களுக்கு மட்டும் நீ உண்மையானவனாய் உத்தமனாய் இருந்தாலே போதுமானது.